மகாகவி சுப்ரமணிய பாரதியார் 1882 முதல் 1921 வரை. கவிஞர், நவம்பர் கவிதை உரைநடை முன்னோடி, விடுதலைப் போராட்ட வீரர், பத்திரிகையாளர். பிறப்பு டிசம்பர் 11, 1882, எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம். மறைவு செப்டம்பர் 12, 1921, சென்னை. 11ஆம் வயதில் எட்டயபுரம் சமஸ்தான புலவர்கள் சபையில் பாரதி பட்டம். திருநெல்வேலியில் பள்ளிப்படிப்பு. அலகபாத் பல்கலைக்கழகத்தில் பட்ட நுழைவுப் படிப்பில் தேர்ச்சி. 1904இல் மதுரை சேதுபதி ஹைஸ்கூலில் தமிழ் பண்டிதர். பின்னர் சுதேசமித்திரன் பத்திரிகையில் உதவியாசிரியர். சக்கரவர்த்தினி மாத பத்திரிகையில் ஆசிரியர். 1906 இந்தியா வார பத்திரிகையின் பொறுப்பாசிரியர். பால பாரதா ஆங்கில பத்திரிகை தொடக்கம். முதல் கவிதை நூல் ஸ்வதேச கீதங்கள் 1908இல் வெளியாகிறது. 1908 இந்தியா பத்திரிகையின் அதிகாரப்பூர்வ ஆசிரியர் என்ற நிலையில் பாரதி மீது ஆங்கில அரசாங்கம் கைது வாரண்டு பிறப்பிக்கிறது. புதுவைக்கு தப்பிச் சென்று 1918 வரை அங்கேயே இருந்தார். அரவிந்த கோஷ், வ.வே.சு. அய்யர் இவர்களோடு தொடர்பு ஏற்படுகிறது. 1918 முதல் 1920 வரை கடையம் வாசம். நூற்றுக்கணக்கான சிறு கவிதைகளோடு கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலியின் சபதம் ஆகிய தொடர்கவிதைகளையும் எழுதியுள்ளார். சின்னச்சங்கரன் கதை, ஞானரதம், சந்திரிகையின் கதை போன்ற குறுங்கதைகளையும் பல குட்டிக் கதைகளும் எழுதியுள்ளார். தாகூரின் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்துத் தந்துள்ளார்.